ஆமென். அல்லேலூயா. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே என்ன பண்ணார்களா? நாலாவது வசனம் 2:4. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசி முடித்தார்கள். என்ன போட்டிருக்கிறதுல வந்துட்டாங்க ஆத்துமாச்சே. பேசி பேசி முடித்தார்களா, தொடங்கினார்களா? நல்லா சத்தமா சொல்லுங்களேன். அன்னைக்கு தொடங்கினார்கள், இன்னைக்கு வரைக்கும் தொடங்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆமென். இந்த அந்நிய பாஷை எப்ப தொடங்கினது? 2025 வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கின அந்நிய பாஷை. அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா சொல்லுவோமா? நீங்க குலதெய்வம்னு சும்மா 100 வருஷத்துக்கு முன்னாடியே கை காட்டுறீங்க. 2500 200 வருஷத்துக்கு முன்னாடி பைபிள் அந்நிய பாஷை வந்திருக்குது. அல்லேலூயா சொல்லுவோமா? நீங்க பேசுற அந்நிய பாஷையில 2500 500 2000 எவ்வளவு 25 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அந்த அந்நிய பாஷை. அல்லேலூயா. பேச தொடங்கினார்கள். நீங்கள் அந்நிய பாஷையில ஆவியில நிரம்பி ஜெபிப்பீர்கள் என்றால், அபிஷேகத்துல நிரம்பி ஜெபிப்பீர்கள் என்றால் புதிய தொடக்கங்கள் உண்டாகும். அல்லேலூயா சொல்லுங்க. தொடங்க தொடங்க தொடக்கம், புதிய தொடக்கம் எங்க இருக்குது? அபிஷேகத்துல இருக்கு. ஆமென். அந்நிய பாஷையில ஆவியில நிரம்பி ஜெபிக்க ஜெபிக்க தொடக்கம். பக்கத்துல கை கொண்டு சொல்லுங்க, புதிய தொடக்கங்கள் உண்டாக போகுது. ஆமென். தொடங்கினார்கள், பேச தொடங்கினார்கள். அது கோர்வையா இருந்துச்சு. ஆண்டவர் அதை சொன்னார், ப்ராப்பர்ட்டிக்கலா சொன்னார், தீர்க்கதரிசனம். புதிய தொடக்கங்களை எதிர்பார். அல்லேலூயா. புதிய தொடக்கங்களை கர்த்தர் உங்க மூலமா தொடங்க. தொடக்கம் சொல்லுங்க, தொடக்கம், தொடக்கம். நிறைய தொடக்கங்கள் உண்டாக போகுது. ஆமென். எப்படி தொடங்கிச்சுன்னா, இவங்களுக்கு ஊழியமே அங்கதான் தொடங்குது. அப்போஸ்தலர்களுக்கு ஊழியம் எங்க தொடங்கிச்சு? பெந்தெகோஸ்தே நாள்ல தான் தொடங்கிச்சு. எந்த ஒரு தொடக்கமும் பெந்தெகோஸ்தே அனுபவத்திலிருந்து தான் தொடங்கப்படுகிறது. ஹல்லேலூயா. ஊழிய பலமான ஊழியம் எப்ப தொடங்கிச்சு? சீஷர்லாம் ஓடிக்கிட்டே இருந்த ஊழியமா இருந்துச்சு, விழுந்து விழுந்து எந்திரிச்சு இருந்த ஊழியம் இல்லையா? பேதுரு அசைஞ்சு அசைஞ்சு காத்துல நாணலை போல நல்லா அசைந்திருந்த பேதுரு. ஆமென். ஆனா அவனை கண்மலை போல நிக்க வச்சது எப்ப தெரியுமா? பெந்தெகோஸ்தே நாள்ல. ஹல்லேலூயா. அல்ல ஆவியான உனக்கு அதுக்குதான் அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். ஆமென். ஆவியான உங்களுக்கு சொத்தை கொடுக்கிறாரோ வேற எதை கொடுத்திருக்காரோ தெரியாது. விலையேறப்பட்ட அபிஷேகம் உங்க தலைமையில இருக்கிறது. அவருடைய பாஷை உங்க வாயில இருக்கிறது. நல்ல ஆவியில நிரம்புற விசுவாசிகள் முன்னேறி போவார்கள். ஹல்லேலூயா. இந்த நாள் ஆண்டவர் சொல்றார், முன்னேற்றங்கள், தொடக்கங்கள் உங்களுக்குள்ள இருக்கிறது இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. முன்னேறி போகணும். மேல் வீட்டிலேயே இருந்தவர்கள் கீழே இறங்க ஆரம்பிக்கிறார்கள், மக்களை சந்திக்கிறார்கள், பெரிய ஊழிய கான்டாக்ட் உண்டாகிறது. எப்போ? ஆமென். பெந்தெகோஸ்தே நாளிலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது ஊழியத்துக்கு மாத்திரமல்ல, தொழிலுக்கு நான் சொல்றேன், வருமானத்துக்கு சொல்றேன். பெந்தெகோஸ்தே நாள் உங்க மேல இறங்கட்டும். அபிஷேகத்தின் ஆவியான வல்லமை உங்க மேல ஊற்றப்படட்டும். ரகடகர கடபர ஷதுரியாங்கரவா. புதிய புதிய அந்நிய பாஷைகள் வெளியே வரட்டும். ஆமென். அதனால இந்த 15ஆம் தேதி மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப எதிர்பார்ப்போட வாங்க, உபவாசத்தோட ஜெபத்தோட வாங்க. நல்ல ஆவியில எத்தனை பேர் அந்நிய பாஷையில பாடுவீங்க? அந்நிய பாஷையில சிஸ்டர் பாடுறாங்க. வேற யாரும் பாட தெரியுமா? பாட தெரியுமா? பேசுறீங்க அந்நிய பாஷையில பேசுறீங்க, அந்நிய பாஷையில நிறைய சிஸ்டர் பாடுறாங்க. ஹல்லேலூயா. ஆமா சொன்னாங்க. ஹல்லேலூயா. ஆவி பவுல் சொல்றாரு, 1 கொரிந்தியர்ல பவுல் சொல்றாரு, நான் ஆவியோடு பாடுவேன். ஆவியோடு பாடுவேன் என்னது? கருத்தோடு பாடு. கருத்தோடு பாடுவேன் என்னது? தமிழ்ல. ஆமென். தமிழ் பாட்டு நிறைய பாடுறோம். இன்னைக்கு யூடியூப்ல எல்லாம் பிரபலம் ஆயிடுச்சு. நானுமே ஜெபம் பண்ணிருக்கேன், ஆண்டவர் எனக்கு ஒரு பாட்டு தர மாட்டேங்கிறீங்க, எனக்கு நிறைய பாட்டு வருது, ஆனா போடுறதுக்கு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், ஆண்டவரை கொஞ்சம் அப்படியே லிங்க் பண்ணி விடுங்க அப்படின்னு. பாடுறீங்க, ரைட்டு. ஆவியில யாரா பாடுறீங்களா? ஹல்லேலூயா. அந்நிய பாஷை பேசாத அண்ணம்மாலாம் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும். என்ன அண்ணம்மா? அபிஷேகம் அந்நிய பாஷை கேட்கணும், ஆவி அவங்க மேல ஊற்றப்படணும். ஆமென். ஆவியினால ஆவியின் அருள் இறங்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அபிஷேகம். இந்த சீஷர்கள்லாம் பூட்டின வீட்டுல பயந்து கிடந்த நடுங்கி கொண்டிருந்தாங்க. யோவான்ல வாசிக்கிறோம். நடுங்கின சீஷர்களை வீட்டுக்குள்ள பூட்டி யூதர்கள் பயந்ததுனால் அவர் வீட்டுக்குள்ள இருந்தாங்க. எங்க இருந்தாங்க? வீட்டுக்குள்ள இருக்கிற ஆளை வெளியில கொண்டு வந்தது கர்த்தருடைய அபிஷேகம். ஹல்லேலூயா சொல்லுவோம். எல்லா சிறையிருப்பிலிருந்து வெளியே வரணுமா? ஆவியானவர். ஹல்லேலூயா. அபிஷேகம். ஹல்லேலூயா. அந்நிய பாஷை. ஹல்லேலூயா. 11 லாங்குவேஜஸ். மொத்தம் எத்தனை பேரும் 18 பாஷை பேசுகிறார்கள். எத்தனை லாங்குவேஜஸ்? அதர் லாங்குவேஜஸ் எதிர்பாருங்க, அற்புதங்கள். ஆமென். அதர் லாங்குவேஜஸ், அந்நிய மொழி பேசுற ஜனங்களோட கான்டாக்ட். ஆமென். அந்நிய மொழி பேசுறவரோட ஊழியம், அந்நிய மொழி பேசுறவரோட வியாபாரம். ஹல்லேலூயா. அதர் லாங்குவேஜஸ்ல வியாபாரங்கள் பெருகட்டும். ஹல்லேலூயா. இதை கிளைம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. மொத்தம் எத்தனை லாங்குவேஜஸ்? 18.
இந்தியாவில் மட்டும் எத்தனையோ லாங்குவேஜஸ் இருக்காங்க, 2000 லாங்குவேஜஸ் இருக்காங்க. இந்த 18 லாங்குவேஜ் இன்டர்நேஷனல் லாங்குவேஜஸ். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா விஜய் பிரதர்? 18 லாங்குவேஜஸ் எல்லாம் ரீச் ஆகும். ஆமென். உங்களுடைய பிசினஸ், ஹல்லேலூயா. உங்களுடைய ஊழியம், நம்முடைய ஊழியங்கள். ஆமென், ஹல்லேலூயா. நான் விசுவாசி 18 பேர் 18 மொழி பேசுறவங்களோட பேசினார்கள். ஒரு மொழி பேசுறவர்கள் ஒரு மொழி தான் பேச தெரியும், அதுல 18 மொழியை பேசினார்கள் ஆவியானவராலே. ஹல்லேலூயா. ஆவியானவர் வெளியே கொண்டு வரும் பொழுது மொழி தடையா இருக்காது. ஆமென். மக்கள் தடையா இருக்க மாட்டார்கள். கொழுந்து விட்டு எரிகிற அபிஷேகம் இந்த எல்லார் மேலே. மூணாம் வசனம் வாசிக்கிறோம். அல்லாமலும் அக்னிமயமான நாவுகள் பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேல் அமர்ந்தது. அக்னி பாஷைகள் உங்களுக்குள்ள இறங்கட்டும். ஆமென். நல்ல அக்னி பாஷைகள் பேச பேச புதிய தொடக்கங்கள் ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்றார். ஹல்லேலூயா. தொடக்கங்கள் சொல்லுங்க, தொடக்கம். கண்ண மூடி சொல்லுங்க, தொடக்கம். 3 முறை சொல்லலாமா? தொடக்கம், புதிய தொடக்கம், தொடக்கம். ஆமென், ஹல்லேலூயா. தொடக்கங்களை எதிர்பாருங்க, தொடங்குங்க. பக்கத்தை பார்த்து சொல்ல, உட்காராதீங்க, தொடங்குங்க. ஹல்லேலூயா. தொடங்கி போ. புதிய புதிய தொழில் பிசினஸ் எல்லாம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. என்ன? ஆமென். பவுல் பிரதர் புதிய தொடங்களை எதிர்பாருங்க. இந்த பிரதரும் ஓகே, அந்த பவுலுக்கு நான் சொல்றேன். ஹல்லேலூயா. இந்த அநியாயத்துக்கு மூணாவது பவுல் ஒருத்தர் இருக்கிறார், பவுல் பாண்டியராஜன். அது பெரிய. இப்ப நான் எத்தனை பவுல் 1, பவுல் 2, பவுல் 3 சொல்லுவேன். ஹல்லேலூயா. நான் இப்ப பவுல் 2 சொல்லிக்கிறேன், ரெண்டாவது பவுல். ஆமென். நான் ஒரு டக்குன்னு ஆவியில சொல்றேன் பிரதர், பிசினஸ் லைன்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க, சரிங்களா? புதிய தொழில் யுக்திகள் உங்களுக்குள்ள திறக்கப்படும். ஆமென். கை கட்டியே ஓடாதீங்க பிரதர். கையை ஆளுகிற செய்ய கையை மாறட்டும் பிரதர். ஆமென். விசுவாசிகள் யாருக்கும் கை கட்டி நிற்க கூடாது. ஆமென். ஒருவேளை உன் ஆரம்ப கை கட்டி நிற்கிற மாதிரி இருக்கலாம். யாக்கோபு கையை கட்டி தான் லாபான்ட்ட போனான். ஆமென். ஆனா கையை விரிக்க வச்சார். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கையை விரிக்கணும். உன் கைகள் சமுத்திரத்தின் மேல் ஆளுகை செய்யணும். ஹல்லேலூயா. கையை கட்டுறது அடிமைத்தன கை. ஆமென். கையை உண்மையாக சொல்ல, கையை கட்டி நில்றா அப்படின்னு பாத்துருக்கீங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? மரியாதை, அடிமைத்தனம். கையை கட்டி என்னை ஆண்டவர் உண்டாக்கிய கையை கட்ட சொல்லப்பா, கையை பிரிக்க சொன்னார். ஹல்லேலூயா. அதனால தான் நீங்க ஐசிக்கமே தூக்கி போட்டாலும் சரி, எப்ரால தூக்கி போட்டாலும் சரி, என் மைண்ட் செட் எல்லாமே ஆளுகை செய்யும். ஆமென். எனக்கு இருக்கிற ஊழியக்காரர்லாம் சொல்லுவாங்க, அப்படியே லிமிட் பண்ணுவாப்பா, அதெல்லாம் எனக்கு வேலை செய்யாதுப்பா. இது எப்படின்னா ஒரு ஹோட்டல்ல வேலை செய்யற மாதிரி. ஹோட்டல்ல வேலை செஞ்சா முதலாளி மாதிரி நடக்கணும். ஆமென். ஹல்லேலூயா. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்மளுடைய மைண்டு ஹோட்டல்ல வேலை செய்யற மாதிரி லிமிட்டடா இருக்கும். சும்மா பாத்திரம் தானே கழுவ சொன்னாங்க, டேபிள் தானே தொலை சொன்னாங்க. இல்ல இல்ல, நம்முடைய மைண்டு எப்படி சாப்பாடு நல்லா இருக்குதா, வரவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு போடுறோமா, எல்லாருக்கும் நல்லா கவனிக்கிறோமா, அந்த மைண்ட் செட் ஆளுகை செய்யற மைண்ட் செட். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. பிசாசு என்ன பண்ணி அடிமைப்படுத்தன்னு நம்ம கையை கட்டின்னு இல்லை. அண்ணம்மா வந்து கையை கட்டக்கூடாது. ஏதாவது 5000 ரூபா சம்பளத்துக்கு ஏதாவது வேலை கிடைச்சா பரவாயில்ல Pastor. ஏ நீ ராஜா வீட்டு பிள்ளைப்பா. ஹலோ, யார் நீங்க? ராஜாவை ராஜாவே போஷிப்பார். ராஜா வீட்டு பிள்ளைய ராஜாவே போஷிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே 5000 10,000 என்னை தேடி வர்ற மாதிரி வேலை கொடுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. நான் நின்று சம்பாதிக்கிறேன்ப்பா, நின்று சம்பாதிக்கிறேன், வீட்டுல உட்கார்ந்து சம்பாதிக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா. என்னைக்கு உங்க மைண்ட் செட் மாறுதோ கர்த்தர் அற்புதங்களை வீட்டிலே கொண்டு வருவார். ஹல்லேலூயா. சொல்லுங்க, தடைகள்னா யார் தெரியுமா? தடைகள்னா மைண்ட். சத்துருக்கள் எங்க? மைண்ட் தான், மனசு. உனக்கு பிரதான எதிரி மனுஷன் கிடையாது, மனசு. ஹல்லேலூயா. மனுஷன் எதிரி கிடையாது. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, மனுஷன் எதிரி கிடையாது, மனசுதான் எதிரி. மனுஷன் அல்ல, மனசு. நல்லா வருதா? சத்தம் வருதா? என்ன பாஸ்டர்மா சத்தம் வருதா? மனுஷன் அல்ல, மனசு. நீ என்ன மனசுல யோசிக்கிற அதான் செய்யறோம் இல்லையா? அப்ப நல்லா யோசிச்சோம்னா நல்லா செய்வோம். ஆமென். இன்னைக்கு உங்களை பேசுற தொண்டை கட்டி போட்டார், கழுத கத்துற மாதிரி இருக்குது வாய்ஸ். ஆனா ஆண்டவர் பேசுறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நேற்று நைட்டெல்லாம் டிராவல்ல உட்காந்து ட்ரெயின்ல தூக்கமும் வரல, ஒன்றும் இல்லை, புது இடம், ட்ரெயின்ல தூக்கம் இல்லை. 2 மணிக்கு முழிச்சு 3 மணி. நீங்க நினைக்கிறீங்க நல்லா பார்த்து கவுண்டரிச்சு படுப்பாங்க, தூக்கமே வரல. அப்படியே 1 மணிக்கு முழிச்சுக்கிட்டேன், 2 மணி ட்ரெயின் நல்ல ஒரு மதுரை வரைக்கும் தான் போகும். அதனால பயம்லாம் படுத்துட்டேன். அது மாதிரி எங்கேயோ ஊருக்கு போகுது. ஆண்டவரே தூங்கிட்டோம். என்ன சொல்ல வரேன்? ஆண்டவர் கூட பேசுறார். ஹல்லேலூயா. புதிய தொடக்கங்களை எதிர்பாருங்க. ஆமென். மனசுதான் விரோதி. அநேக நேரத்துல எதிர்ப்பா பேசுற மனசு எங்க இருந்து வருது? எதிர்ப்பா வர மனசு எங்க இருந்து வருது? எதிர்ப்புகள் எங்க இருந்து வருது? மனசுல இருந்து எதிர்ப்பு வருது. உன்னால முடியாது, உனக்கு பயம், பயத்தை உண்டாக்கி விடும். உன்னால முடியுமா? மனசுல இருந்து வர சந்தேகம். சந்தேகம் எங்க வருது? சந்தேகம் வந்தா விசுவாசமே இல்லைன்னு அர்த்தம். அல்லேலூயா. சந்தேகப்படுறவன் கர்த்தரால் எதையாவது பெறலாம், இரு மனசுள்ளவன் எதையாவது பெறலாம்னு நினைக்கவே நினைக்காது. ஏதாவது வாங்கிடலாம்னு யார் நினைக்க கூடாதா? ரெண்டு மனசுக்காரர்கள் யாரு நினைக்க கூடாதா? யார் நினைக்க கூடாதா? ரெண்டு மனசுக்காரங்க கர்த்தர்ட்ட யாரெல்லாம் வாங்கிடலாம்னு என்ன நினைக்க கூடாது? என்ன சொல்லமா நினைக்கவே கூடாது. ஒரே மனசு. அல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். கர்த்தர் எனக்காய் யாவை செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறபடியே எனக்கு நடக்கும். நான் விசுவாசித்து ஜெபிக்கிறபடியே எனக்கு கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. அடுத்ததாக பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் வாசிங்க. யாக்கோபே, இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்வானே. யாக்கோபு என்ன சொல்றாரு? என்ன யாக்கோபு? யாக்கோபு என்ன சொல்றாரு? அந்த யாக்கோபு இல்ல, முதல்ல சொல்றேன். யாக்கோபே, இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவா இருக்கு. என் வழி எப்படி இருக்குதான் கர்த்தருக்கு? என்ன ஆண்டவரே, என் கண்ணுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேதப்பா, என் வழியை காட்டவே மாட்டேங்கிறீங்க, எனக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கவே மாட்டேது, வழியும் திறக்க மாட்டேது, என்ன ஆண்டவரே அப்படின்னு சொல்லி யாக்கோபு சொல்றாராம் ஆண்டவர்கிட்ட. என் வழி மறைவா இருக்குதோ இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிட்டது என்றும் என் நியாயம் தேவனிடத்தில் என் நியாயத்தை கேட்கவே மாட்டேங்கிற ஆண்டவரே. அண்ணம்மா ஜெபம் பண்றீங்களா? என்ன ஜெபம்? ஆண்டவரே, என் வீட்டுக்காரர் என்னைக்கு ரட்சிக்கப்படுவாரு? என் நியாயம் செய்ய மாட்டீங்களா? அநேகருக்கு நியாயமாகி ஜெபம் வந்துகிட்டே இருக்கும். என்ன ஆண்டவரே, திருமண காரியத்தை செய்ய மாட்டீங்களா? இந்த பணம் வரவு வராதா? ஆண்டவரே, டாக்குமெண்ட் முடியாதா? சரி, 28 வாசிங்களேன். பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய புத்தி ஆராய முடியாது. ஆராய்ந்து என்ன சொல்றாரு? நீ தான் சோர்ந்து போயிருக்க, நான் சோர்ந்து போல. அல்லேலூயா சொல்லுமா? பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, நீங்க தான் சோர்ந்து போயிருக்கீங்க, கர்த்தர் சோர்ந்து போல, கர்த்தர் ஆக்டிவா இருக்காரு. சொல்லுங்க, கர்த்தர் ஆக்டிவா இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். உங்க விஷயத்துல கர்த்தர் உங்க இறங்கி இருக்கிற காரியத்துல கர்த்தர் ஆக்டிவா இருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். கர்த்தர் ஆக்டிவா இருக்கிறார், சோர்ந்து போகல, இளைப்படையவில்லை. ஆமென். ஹல்லேலூயா. சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. இதை நீ உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? ஆண்டவர் நம்மகிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறார். நான் ரொம்ப ஆக்டிவா இருக்கிறேன்ப்பா உன் விஷயத்துல. ஆமென். சரி, அடுத்த வசனம் வாசிங்க. 29. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு. சோர்ந்து போயிட்டேன்னு சொன்னவன நான் உனக்கு சோர்ந்து போனேன்னு கர்த்தர் சொல்லிட்டு, சரி சோர்ந்து போயிட்டியா, நான் என்ன செய்ய போறேன்? இன்க்ரீஸ் பண்றேன். ஹல்லேலூயா. சொல்லுங்க, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் என்ன கொடுக்கிறாரா? பலன் கொடுத்து. பலன் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? பலன் கொடுக்கிற தேவன், ஜெயம் கொடுக்கிற தேவன். ஆமென். உங்க வாழ்க்கையில கர்த்தர் அழைத்த தேவன் உங்களுக்கு ஜெயமும் கொடுப்பார். என்ன தங்கேஸ்வரி சிஸ்டர், இந்த வாரங்களை ஜெயத்தை எதிர்பார்க்க போறீங்க. ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசனமா சொல்றார், ஜெயத்தை கொடுப்பேன் மகளே உனக்கு. காலை எந்த காரியத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கிற ஜெயத்தை பெற்றுக்கொள். ஆமென். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். சொல்லுவோமா கண்ணை மூடி? ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். பலன் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. சீஷர்லாம் அழுதாங்க. ஏன் அழுதாங்க? தூங்கிட்டார் ஆண்டவர். எங்க தூங்கினாரு? புயல் காற்று அடிக்குது படகுல. ஆண்டவர் இஸ்ரவேலை காக்கிற உறங்குல தூங்குங்கன்னு சொல்லிருக்கீங்க ஆண்டவரே, என்ன நாங்க அப்படி இப்படி அசந்து தூங்கிட்டீங்களே, இப்படி தூங்குற மாதிரி இருந்தா தூங்கல, எந்திரிச்சிட்டாரு. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில எந்திரிப்பார் கர்த்தர். ஆமென். உன் படகு சரியா சேரும். ஹல்லேலூயா. படகு கரெக்டா கரையை பிடிக்கும். ஆமென். படகு கவுந்து போகாது. குடும்ப வாழ்க்கையாகிய படகு, பிசினஸ் ஆகிய படகு, தொழிலாகிய படகு, என்ன வித படகா இருந்தாலும் கவுந்து போகாது. ஆமென். சரி, அடுத்து என்ன சொல்றாரா? சத்துவத்தை பெருக பண்ணுகிறேன். அடுத்து 30ஆம் வசனம். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும். 31ஆம் வசனம் எல்லாம் சேர்ந்து வாசிப்போமா? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினால் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகிறார்கள். ஆமென். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். வாலிபர்கள் இழந்து போவார்கள். ஓ, எல்லா விதமான இளைஞர்கள்லாம், கர்த்தரை அறியாத இளைஞர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? சோர்ந்து போகலாம். ஆனா கர்த்தருக்கு காத்திருக்கிற இளந்தாரியே, ஆமென். கர்த்தருக்குள் இருக்கிற இளந்தாரிகளே, ஆமென். வாலிப பிள்ளையே, ஆமென்.
கர்த்தருக்கு காத்திருக்கிற யூத், ஆமென். கர்த்தருக்கு காத்திருக்கிற தரிசனம் பெற்றவர்களே, ஆமென். அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, கர்த்தரையே நம்பிக்கொண்டிருக்கிறவர்களே, கர்த்தரையே ஆராதித்துக் கொண்டிருக்கிறவர்களே, கர்த்தர் சொல்ற கர்த்தரை காத்திருக்கிறவர்களோ என்ன அடைவார்கள்? புது பலன், புதிய தொடக்கம், புதிய பலன். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். புதிய பலன் என்ன தெரியுமா? அதிலே எல்லாமே வந்துடும். ஆமென். இன்வெஸ்ட்மெண்ட், ஞானம், புத்தி, அப்பா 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 எல்லாம் வந்துடும். ஆமென். எல்லா யோசனைகளும் எல்லாமே அதான் புது பலன். ஆமென். புது பலன் அடைவார். பழைய பலன் ஆண்டவர் கொடுக்கவே மாட்டார். நீங்க பழைய பாட்டை பாடலாமா ஆண்டவருக்கு? கர்த்தருக்குன்னு என்ன பாட்டு பாடணும்? அதேதான் புது பாட்டை பாடுறவர்கள் புது பலனை அடைவார்கள். ஆமென். உங்களுடைய அபிஷேகம் பெருகிட்டே இருக்கும் பிரதர். ஆமென். நாளுக்கு நாள் பழைய அபிஷேகத்துல ஓடாதீங்க. ஆமென். பக்கத்துல கை கொடுத்து பழைய அபிஷேகத்துல, பழைய எண்ணெயில பாசமா கை கொடு, பழைய எண்ணெயில ஓடாதீங்க. புது எண்ணெய், புது அபிஷேகம் கர்த்தர் தருகிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். யோசிச்சு பாருங்க, பழைய இதுல ஓடுவோமா? பழைய துணியவே போட்டுட்டு இருப்போமா? புது துணி போடுறோமா இல்லையா? புது துணி வாங்குறோமா இல்லையா? கர்த்தருடைய அபிஷேகம் அப்படிதான். ஆமென். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளில் ஆண்டவர் நம்மகிட்ட பேசுற புது பலன் உனக்கு கொடுப்பேன், கழுகுகளை போல சட்டை. எப்படி போகலாம்? இந்த கழுகு கதை உங்களுக்கு தெரியுமா? சொல்லிட்டேனா நானு? தெரியாதா? கழுகுடைய ஆயுசு 35 வருஷம் தான். கழுகுடைய ஆயுசு எத்தனை வருஷம்? கழுகுடைய வயசு எத்தனை வயசு? ரொம்ப அழுத்தி வாழ்ந்தா 35 தான். அரைகுறைனா 25, 20, 25 தான். நல்லா அழுத்தி வாழ்ந்த கழுகுடைய வயசு எத்தனை வயசு? ஆனா எல்லா கழுகும் 35ல சாகாது. சில கழுகுகள் என்ன பண்ணுமா, நான் 35லே சாக, மத்தவன் சாகுற மாதிரி நான் சாக விரும்பல, நான் சாக என்ன விரும்பல, சாக விரும்பல. சரி, என்ன செய்ய போறேன்? நான் தனித்து போக போறேன். போய் ஒரு பெரிய கூட்டுல போய் உட்காரு, பெரிய கண்மலையில போய் கூட்டுல போய் உட்காந்துருமா. உட்கார்ந்து ஏன் 35 வயசுல சாக போகுதுன்னா, அந்த அழகு இருக்குல்ல, அழகு அதெல்லாம் வீக் ஆகி உடையிற மாதிரி வந்துடும். ஆகாரத்தை கொட்ட முடியாது, நெகமெல்லாம் அப்படியே உடஞ்சி விழுந்துரும், ரெக்கையெல்லாம் இதுவும் பறக்கவே சத்து கிடையாது, எதுவுமே கம்ப்ளீட்டா உன் ஆயுசு முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி அந்த கழுகு வந்து அந்த அங்க போய் உட்காந்துருக்குமா. கடைசியா ஒரு தீர்மானம் பண்ணுமா, இல்ல எல்லா கழுகு சாகிறமே நான் சாக மாட்டேன், நான் திரும்ப இன்னும் 35 வயசு வாழ போறேன்னு ஒரு தீர்மானம் எடுக்குமா. அந்த தீர்மானத்துக்கு என்ன செய்யும்னா, அந்த கொத்தி கொத்துற கொஞ்சமா இருக்கு பாருங்க அந்த அலகு, அதை எடுத்து ரெக்கையை புடுங்குமா, ரெக்கையை புடுங்குமா. ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ், ஒரு 6 மாசம் ப்ராசஸ். பிடுங்கி பிடுங்க பிடுங்க ரத்தம்லாம் ஒழுகுமா, வேதனை. அதுக்கு ஒண்ணு தெரியுமா? நான் இப்போ போகிற வேதனைகள் பின்னாட்ல மகிமையா மாற போகிறது. ஹல்லேலூயா சொல்லுவோம். இப்போ நான் சந்திக்கிற ஒரு போராட்டம் பின்னாட்டில் எனக்கு மகிமையா மாறப்போகுது. கண்ணீரின் பள்ளத்தாக்கில் ஒருவன் நடந்து அதை என்ன ஆக்கிக் கொள்கிறார்கள்? அல்ல நீரூற்று இதை வத்தவே வத்தாது. அந்த தண்ணி என்ன தெரியுமா? உன் கண்ணீர். ஹல்லேலூயா. உன் கண்ணீர் அப்படியே தேக்கி நிக்குது. ஹல்லேலூயா. உன் கணவரை நினைத்து கண்ணீர் விடுகிற நாட்கள்லாம் முடிய வர்றோம் சகோதரியே. உன் நிலத்தின் பிரச்சனைகளை கண்டு கலங்குகிற எல்லா கண்ணீருக்கும் கர்த்தர் முடிவு. கண்ணீர்ல வந்துருச்சுன்னா கர்த்தர் இறங்க ஆரம்பிக்காம இருக்கவே மாட்டார். பிள்ளைகளை குறித்து கண்ணீர் விட்டு அதனால உபவாசம். நீ அழுதா கர்த்தர்ட்ட மட்டும் அழு. ஹல்லேலூயா. மனுஷன் கண்ணீர் விடவே. ஹல்லேலூயா. உன் கண்ணீரை கர்த்தர் மாத்திரம். அதனால ஆண்டவர் ஜெபிக்கும் போது அறை வீட்டை கதவை பூட்டுன்றார். ஏன் கதவை பூட்டி ஜெபம் பண்ணு? நீ ஜெபிக்கிற நான் மட்டும்தான் கேட்கணும். ஹல்லேலூயா. உன் ஜெபத்துல பக்கத்துல யாருமே இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. நீ கண்ணீர் விட்டு ஜெபிக்கிற, என்னை நோக்கி ஜெபிக்கிற ஜெபம் நான் மட்டும் பார்க்கணும். ஆமென். நான் தான் உன்னை விசாரிக்கிற தேவன். ஹல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா. அப்ப என்ன நடக்குது? அந்த கழுகு கண்ணீரோட எல்லாத்தையும் பிடிக்கு பிடிக்கு எல்லாத்தையும் பிடிக்கு. கொஞ்சம் தான் பலன் இருக்குமா? அது அந்த 6 மாசம் தண்ணி குடிக்காது, பறக்காது, எதுவுமே செய்யாது. அப்படியே கிடக்கும் ஒட்டிங்க. அது ரூபமே வேற மாதிரி இருக்குமா? என்ன அது? ஒரு புட்டு என்ன இருக்காது, இறக்க இறக்க இருக்காது. இப்ப அது வெளியே பறக்கவே முடியாது, அப்படியே அடங்கி கிடக்குமா. ஒன்னே ஒரு நம்பிக்கைக்காக காத்திருக்குமா. அதுக்கு ஒரு நம்பிக்கை, என் உடம்புல இருந்து ஜீவன் வரும். அல்லேலூயா. புது ரெக்கை முளைக்கும். நீங்க நம்ப மாட்டீங்க. அதனால ஆண்டவர் கழுகை போட்டிருக்கிறார். எல்லா கழுகு அல்ல, வாழணும்னு நினைக்கிற கழுகுகள், இந்த உலகத்தை சாதிக்க நினைக்கிற கழுகுகள், இந்த உலகத்துல எழும்பி வர நினைக்கிற கழுகுகள். 35 வயசுல தீர்மானம் எடுக்கிற கழுகு என்ன பண்ணுவா? அலகெல்லாம் பிச்சு எடுத்தப்படும் போது திரும்ப முளைக்க ஆரம்பிக்குது. ஹல்லேலூயா. திரும்ப முளைக்க ஆரம்பிக்கிறது. அதனுடைய பலன் நல்லா முளைக்க ஆரம்பிக்குது. ரத்தம் எல்லாம் நின்று போச்சு, வளர்ச்சி எல்லா விதமான காயங்கள் ஆற ஆரம்பிச்சிருச்சு. திரும்ப எழும்புகிறது. நல்ல ரெக்கை கொடுத்து அடுத்து வெளியே புறப்பட்டு போறதுதான். நீ திரும்ப இங்க வரவே வராது. 35 வருஷம், மொத்தம் 70 வருஷம் வாழ்ந்து காட்டும். ஹல்லேலூயா சொல்லுவோம். கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஒரு கழுகுக்கே அவ்வளவு பலனை கொடுப்பார் என்றால் உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா சிஸ்டர், பிரதர்? உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா? பலனை கொடுக்க மாட்டாரா? என் ஜனத்துக்கு கர்த்தர் காத்திருக்கிறவங்களுக்கு நான் பலனை தரமாட்டேனா? முடிஞ்சுன்னு நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. தொடக்கம். ஹல்லேலூயா. பொது கழுகு தொடக்கி விட்டா கழுகுகளை போல தொடங்குவீங்க, பறப்பீங்க. ஆமென். கர்த்தரை காத்திருக்கிறவர்கள் என்ன செய்வார்கள்? புது பலன் அடைஞ்ச பிறகு என்ன நடக்கும்? எங்க பண்ணுவாங்க? எழும்புவீங்க. பக்கத்துல கை கொடுத்து நீங்க எழும்புவீங்க, உயர எழும்புவீங்க. இது கர்த்தர் சொல்லுது. ஆமென். நான் சொல்லல, கர்த்தர் சொல்றாரு. கழுகுகளை போல எழும்புவீங்க. எப்படி எழும்புவீர்கள்? உங்க குடும்பம் எழும்புமா? உங்களுடைய தொழில் எழும்புமா? உங்களுடைய வருமானம் எழும்புமா? உங்களுடைய குடும்பத்தின் பிள்ளைகள் எழும்புவாங்களா? சொல்லுங்க, எழும்புவார்கள். கர்த்தருக்குள் எழும்புவார்கள். ஆமென். அப்ப புது பலன் அடைந்து செட்டைகள் அந்த கழுகு பறந்து அடுத்த 35 வருஷம் வாழ்ந்தது. ஆமென். அந்த வேதனையெல்லாம் மறந்துருச்சு. ஹல்லேலூயா. அதனாலதான் கோபமோ ஒரு நிமிடம். ஆமென். சாயங்காலத்தை அழுகை தங்குமா, விடிய காலத்துல என்ன நடக்குமா? களிப்பு உண்டாகும். ஆமென். சாயங்காலம் தான் அழுவேன், ஆனா காலையில சந்தோஷமாயிருவேன். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சொல்ற பகலுக்கு 12 நேரம் தான். எப்போதுமே உன் கணவர் 24 நேரம் அருவா தூக்க மாட்டாரு, 12 நேரம் தான் தூக்குவாரு. 12 நேரம் சின்ன குழந்தைகள் மாறிடுவார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமென். பகலுக்கு 12 நேரம் அல்ல இயேசு கிறிஸ்து சொல்றாங்க. இப்போதானே கல்லை கொண்டு எரியறேன்னு சொன்னாங்களே, திரும்ப போறீங்க. ஏப்பா சூரியனுக்கு ஏதோ பகலுக்கு 12 நேரம், எந்த நேரம் எரிய மாட்டான். இப்ப கோபம் திரும்ப ஒருத்தன் எரிய மாட்டான்னு போறாரு. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. எப்பவுமே இப்படிதான் இந்த ஆளு நினைக்கிற ஆட்கள்லாம் ஒரு நாள் மாறுவாங்க. ஹல்லேலூயா. மாறும், முகம் மாறும். ஆமென். ஒரே நேரம் நினைக்காதீங்க, அதனால உங்க மைண்ட் மாறும். உங்க மைண்ட் தான் சொல்லும், ஏ உன் பிள்ளை, உன் வீட்டுக்காரர், ஏ உனக்கு அந்த பிரச்சனைக்காரன், அவன் தான் பிரச்சனை. மைண்ட் சொல்லி நீ என்னை சண்டை மூட்டி விடாத, நீ என்னை டவுன் பண்ணாத. ஹல்லேலூயா. என்னை பலப்படுத்துகிற கர்த்தர் என்னோடு இருக்கிறார். உன் பக்கத்துல 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது என்னை அணுகாது. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். என்ன தங்கேஸ்வரி சிஸ்டர் என்ன சொல்லணும்? கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். சொல்லுங்க. எனக்கு விரோதமா இருப்பவன் யார்? சொல்லுங்க. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கும்போது எனக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? இதை பேசிட்டே போகணும். ஆமென். எனக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, எனக்கு விரோதமான மனுஷனும் இல்லை. ஹல்லேலூயா. மைண்ட் சொல்லுவாங்க, அவன் தானே இல்லை, அதை நீ சொல்லிக்கிட்டே இரு. ஆனா வசனம் சொல்லுது, உனக்கு இல்லைன்னு சொல்லுது. ஹல்லேலூயா. உனக்கு வில்லை இல்லைன்னு சொல்லுது. ஆமென். பக்கத்துல கைவிட்டு சொல்றீங்களா? வில்லை இல்ல, தொல்லை இனி இல்ல. ஹல்லேலூயா. நம்புறீங்களா? ஆமென். தொல்லை இன்னைக்கு உனக்கு இல்ல. ஆமென். ஆண்டவர் ஆசையில எழுந்திருப்போமா? ஜெபம் பண்ணுவோமா? ஹல்லேலூயா.